Friends, welcome to my channel. Sri Andal அருளி செய்த வாரணமாயிரம். வாரணமாயிரம் இன் பகுதி ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழியில் ஆறாவதாக உள்ளது. திருமண காலத்தில் பச்சை பூசுதல் என்னும் நிகழ்ச்சியில் இப்பகுதி பாடல்களை பாடுவதால் மணமக்களின் வாழ்க்கை இனிக்கும் என்பர் ஆன்றோர். மாயவனை மணந்து மகிழ்ந்தமை போல் தாம் கண்ட கனா நிகழ்ச்சியை ஸ்ரீ ஆண்டாள் இப்பகுதியில் பாடியுள்ளார். திருமணம் நடைபெற மகளிர் இப்பகுதியை ஒருமனதுடன் படித்து ஆண்டாளின் திருவடிகளை துதித்தால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நிகழும். பாடல் 1. வாரணமாயிரம் சூழவளம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்ற தீர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினா. நாளை வதுவை மனமின்று நாளிட்டு பாளை காமுகு பரிசுடை பந்தர்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காளை புகுத கணா கண்டேன் தோழி நான். இரண்டு பாடல்கள் இதில் பாடியிருக்கோம்.